வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாப்பா பேரில் ஒரு சேனல் ஆரம்பிக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் முடிவு பண்ணலை, யோசிச்சுட்டு இருக்கேன். அதுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இன்னொன்று வந்து, நான் யூடியூப்பையும் குழந்தைங்களையும் எப்படி நான் வந்து அப்படியே சரிசமமாக எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் காலையில் எந்திரிச்ச உடனே ஃபோனை பார்ப்பேன். ஏதாவது கமெண்ட் வந்திருந்தால் ரிப்ளை பண்ணிவிட்டு டாலர் ஏதாச்சும் ஏறி இருக்கான்னு பார்ப்பேன். பார்த்துட்டு ஃபோனை சார்ஜ் போட்டு வச்சுருவேன். அஞ்சு மணி, அஞ்சே கால், அஞ்சரை, அஞ்சே முக்கால் அந்த டயத்தில் நான் எந்திரிப்பேன். அஞ்சரை அஞ்சே முக்காக்குள்ளே எந்திரிச்சிருவேன். எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா வாசலெல்லாம் தெளிச்சுட்டு மெயின் கேட்டையும் தெளிச்சுட்டு கோலம் போட்டுருவேன். கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நம்ம பாத்ரூம்லாம் போயிட்டு வந்துட்டு சாப்பாடு செய்வேங்க. ஃபோனை சார்ஜ் போட்டுருவேன். அதுக்கப்புறம் ஃபோனை எடுக்கவே மாட்டேன். சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பிள்ளைங்களை வந்து எழுப்பி விடுவேன். சமையல் வேலையெல்லாம் ஒரு ஏழரை ஏழை முக்காக்கு முடிச்சு வச்சுருவேன். ஒவ்வொரு நாளைக்கு டிஃபன் பண்ணுவேன். டிஃபன் பண்ண மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா சோறாக்கி ஏதாவது சாதம் கிளறி எடுத்து வச்சுருவேன். காலையில் சாப்பிட்றதுக்கும் ஏதாச்சும் செஞ்சு வச்சுருவேன். இந்த மாதிரி தான் நான் வந்து பிள்ளைங்களுக்கு காலையில் சாப்பாடு செய்வேன். செஞ்சு முடிச்சுட்டு எட்டு மணிக்கு அவங்கள எழுப்பி விடுவேன். ஒருத்தன் பல்லு விளக்க மாட்டேன்பா, ஒருத்தன் குளிக்க மாட்டேன்பா, செருப்பால் அடித்து எழுப்பி விட்டு அவங்கள போய் அவங்க அவங்க வேலையெல்லாம் பார்க்க சொல்லுவேன். சின்ன பையனை மட்டும் நானே கூட போகணும். ஏன்னா அவர் அப்போ தான், ஏன்னா போகமாட்டேன் போகமாட்டேன் அவன் எந்திரிக்கிற முதல் வார்த்தை அம்மா அப்படின்லாம் சொல்ல மாட்டான், அப்பான்னு சொல்ல மாட்டான். போக மாட்டேன் போக மாட்டேங்கிறது தான் டெய்லி அவன் வாயில் எந்திரிக்கிற முதல் வார்த்தை. ஏன்னா பள்ளிக்கூடம் போகிறது அவனுக்கு பிடிக்காது, சுத்தமாக பிடிக்காது. தருணுக்கு பல்லு விளக்க பிடிக்காது, இவனுக்கு பள்ளிக்கூடம் போகிறது பிடிக்காது. இருந்தாலும் சுந்தர் ஒரு நாளைக்கு மூணு வாட்டி பல்லு விளக்குவான். இந்த தருணு போய் பல்லு விளக்காதனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல்லு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பல்லு விழுகாமலே அதுக்குள்ளே ஒரு பல்லு முளைச்சி வந்துருச்சு. அந்த மாதிரி ஆகி போயிடுச்சு. அதனால பிள்ளைகளை டெய்லி பல்லு விளக்க சொல்லுங்க. முத நீ விளக்க சொல்லுவோம் பிள்ளை அப்படிங்கிறீங்கள, என் காதில் கேட்குது. அவனை இப்போ தான் விரட்டி அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு ப்ரெஸ் வாங்கி கொடுத்து பேஸ்ட் வாங்கிட்டு வந்து காலையில் பல்லு விளக்க வச்சிருக்கு. இன்னைக்கு ரெண்டு பேருமே பள்ளிக்கூடம் போகலை. ஏன்னா மூணு பிள்ளைகளுக்குமே இன்னைக்கு உடம்புல ஒவ்வொரு பால்ட்டு. பெருசுக்கு வாயெல்லாம் கொப்பளமாக இருக்குது, சின்னதுக்கு சளி பிடிச்சி ஜுரம், நைட்டிலேருந்து ஒரே இருமல். மூணாவது டிக்கெட்டு இந்த இரும்புறான் பார்த்தீங்களா, மூணாவது டிக்கெட்டு கொட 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 கொடன்னு வாந்தி எடுக்குது, லூஸ் மோஷனாக போகுது. நல்லா இருந்துச்சு பிள்ளை. நான் வந்து அப்பா முருகா, நான் நாவப்பழம் தின்னுட்டேங்க. நவாப்பழம் பம்பல, நவாப்பழம் நவாப்பழம் வந்து பத்து ரூபாய்க்கு ரெண்டு டம்ளர் கொடுத்தாங்க. ஆச்சரியமான ஆச்சரியம். வாங்கிட்டோம். விலை கம்மியாக, அதுவும் நிறைய கிடச்சா விடுவோமா? வாங்கி நல்லா நிறைய தின்னுட்டேன். அது கொஞ்சமாக திங்கணும். எந்த இது வேணால் சாப்பிடலாமா, ஆனால் குறையா வந்து இவ்வளோதான், அதோட அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாதான். நம்ம வாய் அப்படி கேட்குதா? எப்பயும் இருந்த மாதிரியே எதை தின்னாலும் நிறைய திங்கிறது. தின்னுப்புட்டு எனக்கு ஒன்றும் பண்ணலை, இந்த பிள்ளைக்கு ஒத்துக்கல. இல்லை இந்த சத்து மாவு பிசைஞ்சேன், பிசைஞ்சிட்டு பச்சையா சுடு தண்ணி ஊற்றி கூட பிணையலை, பச்சை தண்ணியில் பிணைஞ்சு இவங்களுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு உருண்டை கொடுத்தேன். திங்க மாட்டேன்ட்டாங்க. வீணா பெருமைன்ட்டு அம்புட்டையும் வடைச்சி கட்டிட்டேன் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி. வீணா பெருமை வீணா பெருமைன்னு பொம்பளை எண்ணம் பூரா இதுதான். தின்னு இந்த பிள்ளைக்கு ஒத்துக்கலை. இது இதில் நவாப்பழம் செஞ்ச வேலையா சத்து மாவு செஞ்ச வேலையான்னு தெரில. அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆடி அமாவாசை அன்னைக்கு சாம்பாரில் போட்ட மாங்காயை தின்னுப்பிட்டேன். அது இந்த பிள்ளைக்கு ஒத்துக்கலைங்க. இப்போ எனக்கு அது எது எது சாப்பிட்டா ஒத்துக்கிறாதுன்னு கூட இந்த பிள்ளைக்கு தெரில. எனக்கு தெரில பிள்ளைக்கு ஒத்துக்கிறாதுன்னு. அப்போ நான் என்ன செஞ்சேன், சரி இனிமேல் என்ன தின்னாலும் அளவாக தின்னுக்கிறணும் அப்படின்ட்டு இப்போ தான் வாயை வாயை கட்டி வயிற்ற கட்டி பிள்ளைய வளர்த்தேங்கிறாங்கல்ல, அதுக்கு பேர் இதுதான் போல். சரின்ட்டு பாப்பா உடம்பு இல்லை. இப்போ மூணு டிக்கெட்டு ஒவ்வொரு பிரச்சனையோடு இருக்குது. இன்றைக்கி பள்ளிக்கூடம் போகல, ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருக்காங்க. அவங்கள வச்சுக்கிட்டு இந்த ரூமுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க முன்ன எனக்கு மண்டை வலியே வந்துடுச்சு. அதனால தான் இன்றைக்கி வீடியோ லேட்டாக தான் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் பள்ளிக்கூடம் அனுப்பிட்டு தான் நான் வந்து வீடியோவே எடுப்பேன். முதல்ல நான் சாப்பிட்ருவேன். சாப்பிட்டுட்டு பாப்பாவை தூங்க போட்டுட்டு பாப்பா தூங்க போட்டுட்டு சாப்பிட்டுட்டு வீடு வாசல் கூட்டிகிட்டு பாத்திரம் பாத்திரம் கழுவி வச்சுட்டு வீடியோ எடுக்க வந்துடுவேன். வந்து எடுத்து எடிட் பண்ணி தம்ப்நெயில் ரெடி பண்ணி நான் அப்லோட் பண்ணுறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். ஏன்னா இங்கே டவர் கிடைக்காத ஏரியா. நான் வெளியில் உட்காந்து வாசலில் உட்காந்து தான் நான் அப்லோட் பண்ணணும். திடீர்னு பாப்பாவும் எந்திரிக்கும், அப்படியே ஜன்னல் மேலே ஃபோனை வச்சுட்டு ஓடியாந்துருவேன் உள்ளக்க. இப்படிலாம் மெயின் அந்த பேலன்ஸ் பண்ணி தான் யூடியூப்பையும் இதையும் நான் கொண்டுட்டு போகிறேன். இப்போ வந்து ம மணி பன்னெண்டு மணி ஆயிரும் வீடியோலாம் போட்டு முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் உழ வைப்பேன் மத்தியானத்துக்கு. சோறாக்கி குழம்பு வச்சு தொட்டுக்கு செஞ்சு மணி ரெண்டு மணி ஆயிரும். எங்கள் வீட்டுக்காரர் வருவார். சாப்பிட்டு மூணு எந்த வேலையெல்லாம் சாப்பிட்டதெல்லாம் எடுத்து சிங்கில் போட்டு தண்ணி குடிச்சிட்டு நிம்மதியாக ஆன்னு படுப்பேன். மணி மூணு மணி ஆகும். மூணு மணி மூணே கால் ஆயிரும். படுத்து பத்து நிமிஷம் இந்த பாப்பா வேற பார்த்துக்கிட்டு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கணுமா. நாலு மணிக்கு இவங்க வந்துடுவாங்க. இவங்க வந்ததும் அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் கழட்டி விட்டு மறுபடியும் காப்பியை போட்டு கொடுத்து, காப்பி குடிக்கலைன்னா சோறு கீறு தீமண்டை என்னத்தையா கொடுத்து அவங்கள பேலன்ஸ் பண்ணி பாப்பா நைட்டு பதினோரு மணிக்கு தூங்குது. இந்த கேப்பில் தான் நான் ரெண்டாவது சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு எங்கள் வீட்டுக்கார் வியாபாரத்துக்கு போக முடியாது. வீடு கட்ட எத்தனை மாதம் ஆகும்னு தெரியாது. அது வரைக்கும் நம்ம யூடியூப்லேயும் மாதம் மாதம் இப்போ சம்பளம் வர்றதில்ல, நாலு மாதம் ஆயிடுச்சு. போஸ் இது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இன்னொரு ஒரு இதாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு ஒரு அதனால் பாப்பா பேரில் ஏதாவது ஒரு சேனல் ஆரம்பிப்போம். அதில் வந்து குழந்தைங்களை மட்டும் ப பற்றி மட்டுமே போடுவோம். அது ஒரு சைடாக இருக்கட்டும். மானிட்டேஷன் ஆச்சுன்னா மானிட்டேஷன் அதில் வாங்க எவ்வளோ நாள் ஆக போகுதுன்னு தெரில. ஒரு வேளை ஆச்சு அப்படின்னா சந்தோஷம், ஏதோ ஒரு உதவியாக இருக்கும் எனக்கு. அதுக்காக தான் பாப்பா பேரில் சேனல் ஆரம்பிக்க போகிறேன். ஆனால் என்கிட்ட ஒரு ஃபோன், நான் இப்போ பேசுகிறேன்ல இந்த ஃபோன் மட்டும்தான் இருக்குது. இந்த ஃபோன் வந்து டெக்னோ ஸ்பார்க்கு. இது வந்து எனக்கு ஓசி ஃபோனு தான். எங்கள் அக்கா மயன் கொடுத்தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
அந்த ஃபோனை வச்சு தான் நான் இப்போ மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஃபோனோட விலை அப்போயே ஆறாயிரம் ரூபாயாம். இப்போ வந்து நான் சீட்டு போட்டிருக்கேங்க. இன்னும் ஒரு மாதம் கூட பணம் கட்டலை. இந்த மாதம் தான் பணம் கட்ட போகிறேன். அதுக்குள்ளே சீட்டு பிடிச்ச அக்காட்ட, அக்கா எனக்கு தயவு செஞ்சு அடுத்த மாதம் எனக்கு சீட்டு கொடுங்க அப்படின்னு, சீட்டு பணத்தை எனக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். ஒரு சீட்டுனா ரெண்டாயிரரூபா, அரை சீட்டுனா ஆயரூபா. நான் வந்து ஆயரூபா கட்டுறேன். ஒரு சீட்டுனா, முழு சீட்டுனா ரெண்டாயிரரூபா, இருபதாயிரரூபா. இப்போ நாங்கள் பாதி இன்னொருத்தவங்க பாதி சேர்த்து இருபது ரூபா கட்டுற மாதிரி அவங்கக்கிட்ட கேட்டிருக்கேன். அந்த அக்கா வந்து எனக்கு சரி நான் அடுத்த மாதம் எடுத்து தரேன்பான்னு சொல்லியிருக்காங்க. அந்த காசில் எப்படியாவது ஒரு நல்ல ஃபோனாக கேமரா குவாலிட்டியாக இருந்தால் தாங்க வீடியோ நல்லா போகும். இது வந்து ஒரு முதல் போடுற மாதிரி தான். நான் இது வரைக்கும் யூடியூப்காக எந்த முதலும் போட்டதில்லை. சமையல் வீடியோ போடும்போது தான் நிறைய சமையலுக்காக ஜாமான்லாம் வாங்கி வாங்கி போட்டு ஒரு வியூஸும் போகலை. அதுக்கப்புறம் தான் நான் என் ஃபேஸ் காட்டி போட ஆரம்பித்தேன். அது வந்து இப்போ ஃபோன் வாங்கினதுக்கப்புறம் பாப்பா பற்றி போடலான்னு இருக்கிறேன். ஐயா கதவை முடுங்க ஐயா, ராசுகுட்டி கதவை முடுறா, கட் பண்ணுவா அப்படின்னு இருக்கேங்க. சீட்டு பணம் வாங்கி இந்த மாதிரி முடிவு பண்ணலாம் அப்படின்ட்டு. ஃபேன் சவுண்டு கேட்குதுப்பா, கதவை சத்து அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க. இப்போ பாப்பா கொஞ்சம் பெருசாயிருச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சைடில் ஒரு வேலை பார்த்தா தான் முடியும். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் தொடங்கலான்னு இரு என்னால் முடிஞ்ச அளவு ஏதோ ஒரு வேலை பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். பார்ப்போம். பாப்பாவுக்கு ஒரு ரெண்டு வயசாவது ஆகணும். ரெண்டு வயசு ஆயிடுச்சுன்னா பால்வாடியில் விட்டுட்டு கூட ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடுவேன். ஏன்னா மூணு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். குடும்ப செலவுகள் நெசமாகவே எனக்கு அப்போ ஒன்றும் தெரியல. இப்போ வந்து ரொம்ப செலவாகுது இந்த பயலுகளுக்கே. பள்ளிக்கூடம் போகிற நோட்டு வேணுங்கிறாங்க, பென்சில் வேணுங்கிறாங்க, ஒரு நாளைக்கு அது வேணும் இது வேணுங்கிறான், பேடு தொலைஞ்சு போச்சுங்கிறாங்க. அதனால் ச வாட்டர் can தொலைச்சிட்டு வந்துடுறாங்க, ஏதாவது ஒன்று தொலைச்சிட்டு வந்துடுறாங்க. அதனால் நமக்கு மேற்கொண்டு நம்ம அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நல்லா படிக்க வைக்கணும். பிள்ளைய கவர்மெண்ட்டில் படித்தாலும் அதுகளுக்கு தேவையான செலவுகள் செய்கிறதுக்கே சரியாக போயிடுது. தீமண்டம் தாங்க ரொம்ப செலவு அத்துக்கிட்டு போகுது. ஏதாவது திங்கி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. வாய் சின்ன பையக தானே, இத்தை தண்டி எருமாடு என்னாலே வாயை கட்ட முடியும். சின்ன பையக என்ன செய்வாங்க? அதனால கொஞ்ச நாளைக்கு பிள்ளைங்க கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும் செலவு கொஞ்சம் பார்த்து மெயின்டைன் பண்ணணும். அதுக்காக தான் ஏதாவது ஒரு வேலை ஆரம்பிக்கலான்ட்டு பாப்பா பேரில் தர்சிகா செல்வின்னு youtube channel ஆரம்பிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். குடும்பத்தையும் யூடியூப்பையும் நான் வந்து போட்டு குழப்பிக்கிறது கிடையாது. நான் சும்மா இருக்கிற நேரம் மட்டும்தான் யூடியூப்பை வந்து எனக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கியிருக்கேன். யூடியூப்பில் வந்து சும்மாவும் காசு கொடுக்கல. ஒரு நாளைக்கு நான் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் இதுக்காக நான் வந்து ஒதுக்கி வீடியோ எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். பிள்ளைங்களை கரெக்டாக அந்த டயத்தில் அதுங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுருவேன். பிள்ளைங்க சாயந்தரம் நாலு மணிக்கு ஸ்கூல் விட்டு வந்துருச்சுங்க அப்படின்னா நான் ஃபோனை எடுக்க மாட்டேன். ஃபோனை வந்து மேலே ஸ்லாப்பில் தூக்கி வச்சிருவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃபோன் பார்க்குறத பார்த்து தான் அந்த பிள்ளைகளுக்கு ஆசை வரும். அம்மா மட்டும் ஃபோன் பார்க்குறாங்களே, இப்போ நமக்கும் ஃபோன் பார்க்கணுன்ட்டு அப்படின்னு அந்த பிள்ளைகளுக்கு தோணும். அப்படி இருந்துமே எங்கள் வீட்டுக்காரு அந்த சுடுறாங்களே, அது என்ன கேமு, ஃப்ரீ ஃபயரு, அந்த அந்த ஃப்ரீ ஃபயர் கேமை எங்கள் வீட்டுக்காரர் ஏற்றி வச்சு சுட்டுக்கிட்டே இருக்கார். அவர் சுடுறதை பார்த்து பார்த்து தருண் சுடணும்னு ஆசைப்பட்றான். தருண் சுடுறதை பார்த்து பார்த்து சுந்தர் சுடணும்னு ஆசைப்பட்றான். இப்போ இவங்கெல்லாம் சுட்டுக்கிட்டே நைட்டு பதினோரு மணி ஆயிடுது, தூங்க மாட்டேங்கிறாங்க. நான் சொல்லி சொல்லி பார்த்தேன், கேட்க மாட்டுறாங்க. அதுக்கு நான் என்னால் என்ன செய்யணுங்கிறது தெரியல. ஏன் போனால் என் பிள்ளைங்க கேட்காது. சின்ன பையன் கேட்பான், கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொடுப்பேன். ரொம்ப முரண்டு வச்சானா நாலு நாளைக்கு தூக்கி சிலாப்பில் போட்டுரு, அதோட மறந்துடுவான். ஆனால் அந்த கேமுகளை தான் அடிக்ட் ஆகிட்டு இப்படி செய்யுதுங்க. சரி மக்களே, நான் ரெண்டாவது சேனல் ஆரம்பித்தா எப்படியும் ஒரு மாதம் ஆயிரும். பாப்பா முகத்தெல்லாம் காமிச்சதுக்கப்புறம் தான் ஆரம்பிப்பேன். எனக்கு இது கொடுக்குற சப்போர்ட்டு நல்லபடியாக கொடுத்து என்னை ஒரு முன்னேற்றி விடுங்க. ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு போயிருங்க. பாய்.